இவர் என்ன சொல்றாரு? சைவம் வைணவம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சைவத்தை சிவனை முருகரை கும்பிடக்கூடியவர்கள் உண்மையாலுமே சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற ஆட்களா இருந்தா திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா? பெருமாளை கும்பிடக்கூடிய ஆட்கள் ஓட்டு போடுவாங்களா? இவர் இப்படி பேசுறாரு, நாளைக்கு நம்ம வந்து இதனால ஆட்சி இழக்கக்கூடிய ஒரு சூழல் வருமே, இவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணுமே அப்படிங்கிற அந்த சிந்தனை ஏன் இது வரைக்கும் முதல்வருக்கு வரல? இப்போ அப்படி பார்த்தா முதல்வருடைய மனைவி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைனா ஆஞ்சநேயர், சனிக்கிழமைனா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறதும், திங்கக்கிழமைனா சிவன் கோயிலுக்கு போறதும், செவ்வாய்க்கிழமைனா முருகர் கோயிலுக்கு போறதும் அவங்க ஒரு ஆன்மீகமாக இருக்காங்க. அப்போ அவங்கள மாதிரி ஆட்களாச்சும் முதல்வர்கிட்ட சொல்லணும்ல, இந்த மாதிரி கேவலமா பேசியிருக்கானா அது என்னையும் சேர்த்து தான் பேசியிருக்கான், அவனை ஃபர்ஸ்ட் பதவி விட்டு தூக்கியா அப்படின்னு சொல்ல தெரியாதா?
கண்டிப்பா.
இந்த மாதிரியான சூழல்கள் வந்து இவங்க வந்து முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய நபர்கள். அதனால இப்ப இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல ஒரு புரட்சி ஏற்பட்டுறக்கூடாது, அரசுக்கு எதிரான மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில திமுக தலைவராக அவர் செயல்பட்டு அவரை வந்து கட்சி பதவியில் மட்டும் நீக்கியிருக்கிறாரு.